வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த ஸ்டாண்ட் பற்றி தாங்க பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். இந்த ஸ்டாண்ட் வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேங்க. நான் இப்போ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயுமே கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்கியிருந்தீங்க, இதோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி. சரி நான் ஒரு வீடியோவே போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேங்க. ஏன்னா இது வந்து மாடி தோட்டத்துக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இது ஒரு வீடியோ போட்டால் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ போடலான்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த ஸ்டாண்ட் வந்து நான் பாபு ஆர்கானிக் கார்டன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்து தாங்க நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நிறைய பேருக்கு அவங்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா கூட நம்ம பாபு ஆர்கானிக் கார்டன் சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வீடியோ வந்துருங்க. அதில் வந்து நமக்கு என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே கூட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இருக்கும். இந்த ஸ்டாண்டோட ரேட் வந்து மூவாயிரத்தி அறநூறு ரூபாங்க. சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் இது வந்து அவங்களே செட் பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வீடியோவில் பார்த்து தாங்க நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா வெளியூராக இருந்தால் நமக்கு வந்து இந்த பைப் எல்லாமே தனித்தனியாக வந்து அனுப்பி விட்ருவாங்க. நம்ம அதை வந்து ஃபிட் பண்ணிக்கிறலாம். இந்த ட்ரெயின் செல் மேட்டு, இந்த பைப்பு எல்லாமே தனித்தனியாக தான் எனக்குமே கிடைச்சது. அதை நான் வந்து இதை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி மூணு ஒரு ஸ்டாண்டு வைக்கிறத விட மூணு ஸ்டாண்டாக வச்சா நல்லதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளாக ஒரு விருப்பம். அதனால தாங்க இது வாங்கினேன். ஏன்னா இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம பாருங்கள் எத்தனை செடி நான் வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல வந்து நம்ம இத்தனை செடிகள் வைக்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நிறைய நமக்கு வந்து இடத்தையும் அடைக்காது. ஏன்னா நம்ம நிறைய இப்போல்லாம் செடிகள் வாங்கி மாடி தோட்டத்தில் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த வந்து நம்ம கொஞ்சம் நல்லா சுத்தமாக நல்லா வச்சுக்கிறலாம். இந்த பைப் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குதுங்க. பாருங்கள், நான் இத்தனை செடிகள் வச்சுருக்கிறேன், இது நல்லாவே தாங்கும். நான் இப்போ வந்து கொஞ்சம் பெரிய தொட்டியெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் இந்த தொட்டி கூட வைக்கலாம், நல்லா வெயிட் தாங்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் சின்ன தொட்டிகள் தான் வைப்பேன். இப்போ வீடியோ போடுறதுனால தான் நான் இந்த பெரிய செடி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இல்லைன்னா நான் இதை வந்து கீழே இறக்கி வச்சிருவேன். மற்ற செடிகள்லாம் இதில் தாங்க இருக்கும். இந்த ட்ரெயின் செல் இருக்கிறதுனால நமக்கு தண்ணி வந்து ஊற்றின உடனே ஃபில்டர் ஆகி போயிருங்க. நமக்கு தண்ணி வந்து மாடி தோட்டத்தில் தேங்கி நிற்காது. ஏற்கனவே பாருங்கள், இந்த பெரிய ஸ்டாண்ட் கூட நாங்கள் வந்து மாடி தோட்டம் ஆரம்பித்த புதுசில் இது நாங்கள் ரெடி பண்ணதாங்க. இதில் பாருங்கள் நான் எத்தனை செடிகள் வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு நூறு செடிகள் கிட்டேயே இருக்குங்க. அந்த இடமுமே பத்தாததுனால தான் நான் இந்த ஸ்டாண்டுமே வாங்கியிருக்கிறேன். நீங்களும் மாடி தோட்டம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்டயுமே நிறைய செடிகள் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய செடிகளை வந்து நம்ம இதில் அடுக்கி வச்சு மாடி தோட்டமும் அழகாக இருக்குங்க. நமக்கு ஒரு சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப எளிமையாக இருக்கும்.
குறிப்பாக இந்த மாதிரி இரும்பு ஸ்டாண்டு அப்படிங்கும்போது நமக்கு நல்ல வெயிட் இருக்குங்க அந்த ஸ்டாண்டு. நாம் வந்து அதிகமாக அடினியம் வளர்க்குறதுனால, குறிப்பாக நான் நிறைய அடினியம் செடிகள் வச்சுருக்கிறதால இந்த ஸ்டா ஏன்னா நம்ம வந்து அடினியம் மண்கலவையில் அதிகமாக மணல் தான் சேர்க்குறோம். அப்போ ஏற்கனவே வந்து இந்த ஸ்டாண்டுமே நல்ல வெயிட்டு, இதுவும் வெயிட்டாக இருக்கிறனால தான் நான் அடுத்தது வந்து ஒரு லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிறனால தான் நான் இந்த ஸ்டாண்டு வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த ஸ்டாண்ட் வந்து நல்ல வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குதுங்க. நமக்கு நிறைய தொட்டிகள் வச்சாலும் தாங்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க இந்த இந்த ஸ்டாண்ட் வந்து தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.